My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது தனியார் மயம் ஏன்? இந்த கேள்விக்கு நிறைய பேர் வந்து சார் என்ன தப்புங்க, தனியார் மயத்தை விட எல்லாம் கவர்மெண்ட்டு தான் இருக்கணும், அதான் நமக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க, இது தனியார் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தான் நான் வரேன். ஏன் இதுக்கு காரணம், இதில் என்ன அப்படின்னா அட்வான்டேஜஸ் இருக்குது, இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க, தனியார் மயம் ஏங்க வசதி, கவர்மெண்ட்டு தான் நல்லது அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க. கவர்மெண்ட்டுது நல்லது தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. போலீஸுக்கு, இராணுவத்துக்கு இவைகள்லாம் தனியார் ஆக முடியாது, கவர்மெண்ட்டு தேவை. அத்தியாவசியத்துக்கு இது ரெண்டு மட்டும் தேவை, மற்ற எதுக்குமே தேவையில்லை. ஏன் தனியார் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன். ஒரு ஆஃபீஸ்க்கு நீங்கள் போகிறீங்க, எந்த ஆஃபீஸ் வேணாலும் போங்க, காலையில் 9:30 மணிக்கு லைட்டு, ஃபேனு, முடிஞ்ச ஏசி எல்லாம் போட்டிருக்கோம். போட்டு சாயந்தரம் 5 அல்லது 5:30 மணிக்கு தான் அது எல்லாமே ஆஃப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வருவார், போடுறதுக்கு ஒருத்தர், வரத்துக்கு ஒருத்தர், இவருக்கு ஒரு சேலரி. இது தேவையா அப்படின்னு கேட்காதீங்க, என்ன இருக்குது. ஏன் அந்த சுவிட்சை வந்து அந்த ஆஃபீஸர் கை நீட்டி போட்டாக்கா கையை வலிக்குமா? இதெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம். ஓகே, அதுக்கு அடுத்தது இவர் கையை நீட்டி சுவிட்சு கூட போட முடியாது, அந்த அளவுக்கு அவர் கையை கஷ்டம். அதுக்கு அடுத்தது கரண்ட்டு நம்ம யூஸ் பண்ணதை விட நம்ம பில்லுக்கு பணம் கட்டிட்டோம். அப்படி இருந்தும் ஒரு 10 வருஷத்தில் 10 கோடி பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்களை இந்த அரசியல்வாதிகளும் இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸும் சேர்த்து திருடிருக்கானுங்க. அதுக்கெல்லாம் யார் ஃபைன் கட்டுறது? அரசியல்வாதி பணம் கட்டணுமா, இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் பணம் கட்டணுமா? ரெண்டு பேருமே இல்லைங்க. தலையெழுத்து நம்ம தான் கட்டுறோம். புரியுதுங்களா? ஆக இவனுங்க திருடி தின்னத்துக்கு பெனால்ட்டி நம்ம கட்டணும். இது எந்த விதத்தில் நியாயம் தெரியலங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஆஃபீஸர்ஸு அவர் காரில் தான் வருவார். ஏன் ஒரு ஸ்கேவெஞ்சர் கூட மோட்டர் சைக்கிள் வச்சுட்டு போகக்கூடிய காலம் இன்றைக்கி வந்து போச்சு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஆஃபீஸருக்கு ஒரு மோட்டர் சைக்கிளோ காரோ வாங்கிறதுக்கு பணம் இருக்காதா? அப்படியே அந்த லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவனுக்கு அவனுக்கு ஒரு டிரைவர் வச்சுக்கிறதுக்கு ஒர்க் இருக்காதா? இவனுக்கு எதுக்காக இந்த பணம் நம்ம செலவு பண்ணணும்?
இதெல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸை நான் திட்டுறேன் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்க வேணாம். இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டின்னு நான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்தது நான் வர சொல்கிறது காரணம் புரிஞ்சுக்கோங்க. இவங்களெல்லாம் திட்டும்போது உங்களுக்கு கோவம் வரலாம், ஏன் இதெல்லாம் தனியார்ட்ட இல்லையா? தனியார்கிட்ட 500 பேர் கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ் வேலை செஞ்சாங்கன்னா அதே இடத்துல 100 பேர் வேலை செஞ்சால் போகிறோம் தனியார்கிட்ட. அந்த அளவுக்கு தேவையில்லாத காருக்கு உண்டான செலவு, அதுக்கடுத்து கார் டிரைவருக்கு உண்டான செலவு, அதாட்டம் தேவையில்லாத கரண்ட் செலவு, தேவையில்லாத டீ வாங்கிட்டு வரத்துக்கு ஐஸ் எடுத்துன்னு வரத்துக்கு உண்டான ஆள் செலவு, ஐயா உள்ளே இருக்கிறாரான்னு சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆள், இப்படி தேவையில்லாத செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். அப்படி தேவையில்லாத செலவுகள் கட்டுப்படுத்தப்படும் போது அந்த செலவுகளை நம்ம கையில் மிச்சமாக அவன் கொடுப்பான். புரியுதுங்களா? இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா வந்துன்னா அதை ஒவ்வொருத்தனுக்கும் இந்த 1 லட்சத்தை ஆளுக்கு ஒவ்வொரு ரூபா நமக்கு பிரித்து கொடுத்தாங்கன்னா கூட நமக்கு அது லாபம்தான். புரியுதுங்களா? ஆள் கூலி, கரண்ட்டு பில்லு, அதுக்கடுத்தது வாடகை கூட. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் வச்சுருக்கிற வாடகையை பாருங்கள், ஒரு தனியார் ஒரு வச்சுருக்கிற வாடகையை பாருங்கள், வித்தியாசம் தெரியும். ஆக ஒன்று ஒன்றே நீங்கள் கணக்கெடுத்து நீங்கள் பார்க்கும்போது இந்த வித்தியாசங்கள் உங்களுக்கு நல்லா புரியும். தயவு செய்து இனிமேவாது கவர்மெண்ட்டை வந்து தனியார் மயமாக்கிறத வந்து நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. கம்பல்சரி ஒவ்வொருத்தனும் திருடுறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாயிட்டிருக்கிறோம். காசு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு வசதி இருக்கிறவங்க கூட, பெண்கள் கூட இன்றைக்கி ஓசிக்கா பஸ்ஸில் போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து ஏழைகளுக்கு நீங்கள் கொடுங்க, நான் தப்பே நான் சொல்ல வரல. ஆனால் இந்த ஓசி பஸ்ஸில் போகிறவங்க ஏழைகளை விட, மிடில் கிளாஸை விட ஹையர் லெவலில் இருக்கிறவங்க தான். ஒரு நர்ஸாக இருக்கிறவங்க, ஒரு டாக்டராக இருக்கிறவங்க, இவங்களாம் கூட இது மாதிரி ஓசியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. தயவு செய்து இனிமேவாவது இவைகளெல்லாம் ஒழிச்சிட்டு தனியார் மயமாக்குவது நல்லது. இதுக்கப்புறம் இது உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ தயவு செஞ்சு உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அதுக்கு உண்டான ரிப்ளை நான் தரேன். Thank you my dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.